ஃப்ரெண்ட்ஸ், காலை டிஃபன் முடிச்சுட்டு போய் லைனில் நின்று மொட்டை அடிக்கணுமா?
மொட்டை அடிக்கிறதுக்கு லைன்ல நிக்க வேண்டியது இல்லைன்னு நினைக்கிறேன்.
லைன் நிற்கணும், டோக்கன் வாங்குவோம் மாமா.
அப்படியா? தெரியலங்க. போயிட்டு அப்புறம் மொட்டை அடி லைன்ல நின்று டோக்கன் வாங்கி மொட்டை அடிப்பாங்க.
இதுக்கெல்லாம் ஓகே, சாப்பிட்றதுக்கு மட்டும் டோக்கன் வாங்க சொன்னா தான் கடுப்பாயிருவாங்க.
அதுக்கு மட்டும் லைன்ல நிற்க மாட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வேர்ல்டுலயே என்ன நல்லா புரிஞ்சு வச்சுக்கிறாங்க எங்க வீட்டுக்காரர் தாங்க, மாமா தான்.
பாருங்க, இவன் சண்டை போட்டு வாங்கிட்டான். பச்சை புள்ளைய விட்டு போட்டு, ஏன் பாப்பா பாரு, பச்சை புள்ளைய விட்டு போட்டு திங்கிறியே, வெக்கமா இல்லை?
இல்லைங்க.
இல்லையா? சாப்பிட்றதுல வெக்கப்பட மாட்டான்.
வெக்கப்பட மாட்டேன், வேதனைப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன், துக்கப்பட மாட்டேன்.
வந்துரு வந்துரு, கல்லு பத்தலையா? ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்டாச்சு பாருங்க. அக்ஷயா மெஸ்ஸில் தான் சாப்பிட்டோம். குழம்பு சட்னி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. என்ன ஒரு இதுன்னா பார்த்தீங்கன்னா, நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டா எவ்வளோ தான் சாப்பிட்டாலுமே சாப்பிட்டு தண்ணி குடிச்சு அக்கடை வந்தால் 2 நிமிஷத்தில் பசி எடுக்க ஆரம்பிச்சிருது. வீடு என்னதான் இருந்தாலும் வீடு சாப்பாடு மாதிரி இருக்க மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சாப்பிட்டு கரெக்டாக வந்த ஒரு பாப்பா வந்துச்சு. காசு இல்லைன்னு, ஐயோ காசு வேணாங்க, தோசை மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொல்லிச்சு. நமக்கு எவ்வளோ இதாக இருக்குதுங்க, பரிதாபமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. யாராக இருந்தாலும் சரி, சாப்பாட்டுக்கு மட்டும் உங்கள்கிட்ட கேட்டாங்கன்னா அவங்களால முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செய்யுங்க. அதுக்காக தான் இதை சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? நான் ஆர்டர் பண்ணி சொல்லிட்டேன். ஓகே, அவங்கெல்லாம் சாப்பிட்டுருக்குறாங்க, சாப்பிட்டு வரட்டும். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் குட் மார்னிங்.